அனைவருக்கும் வணக்கம். சமயக் தரிசனம் நல்லறம் என்கின்ற யூடியூப் சேனல் மூலமாக அருங்கலச்செப்பு கூறுகின்ற இல்லற நெறியினை நல்லொழுக்கம் என்ற பகுதியினை நாம் பார்த்து வருகிறோம். நல்லொழுக்கம் மூன்று வகையாக மூன்று பிரிவாக கூறப்பட்டிருக்கிறது. அணுவிரதம், குணவிரதம், சிக்ஷாவிரதம் என்று. அணுவிரதம் 5, குணவிரதம் 3, சிக்ஷாவிரதம் 4 என்று மொத்தம் 12 விரதங்களை கடைபிடிப்பது இல்லற வாழ்க்கையிலே இருப்பவர்களுக்கு நல்லொழுக்கமாக கருதப்படும் என்று நூல் கூறுவதை நாம் பார்ப்போம். இதிலே அணுவிரதம் 5 குறித்தும் குணவிரதம் 3 என்பன குறித்தும் நாம் பார்த்தோம் இதுவரை. தற்போது சிக்ஷாவிரதம் 4, அந்த சிக்ஷாவிரதங்களை பற்றி நாம் இதிலே பார்ப்போம். அந்த சிக்ஷாவிரதத்திலே முதல் விரதமாக கூறப்படுவது சாமாயிகம் என்கின்ற விரதம். அதனால நம்ம சாமாயிகம் என்றால் என்ன, அது குறித்து நூல் கூறுகின்ற கருத்துக்களை நாம் இதிலே தெரிந்து கொள்ளலாம். சாமாயிகம் என்றால் என்ன என்று சொன்னால், 107வது குறட்பாவிலே கட்டு விடுகாரும் எஞ்சாமை ஐம்பாவம் விட்டு ஒழுகல் சாமாயிகம் என்று அதனுடைய இலக்கணத்தை நூல் கூறுகிறது. கட்டுகள் விடுபடும் வரை கொலை, பொய், களவு, காமம், பொருளாசை என்ற 5 பாவங்களையும் விட்டு விலகி இருப்பது சாமாயிகம் எனப்படும். கட்டு விடுகாரம், கட்டுகள் விடுபடும் வரை. என்ன கட்டுகள்? அது அடுத்த குறட்பாவிலே சொல்கிறார். அந்த கட்டுகள் எல்லாம் விடுவரும் வரை எஞ்சாமை விலகி இருக்க வேண்டும், அதிலே ஈடுபடக்கூடாது. எதிலே? ஐம்பாவங்களிலே. ஐம்பாவம் என்பதனை நாம் பார்த்தோம்: கொலை, பொய், களவு, காமம், பரிகிரகம் என்ற பொருளாசை. இந்த 5 பாவங்களிலிருந்து விலகி இருப்பது சாமாயிகம். ஏற்கனவே ஒரு எல்லையை குறித்து நமக்கு குறிப்பிட்டுட்டாங்க குணவிரதத்தில், திக்குவிரதத்தில். அந்த எல்லைக்குள்ள இந்த 5 பாவங்களும் செய்யாமல் இருக்கும். அதிலே ஆரம்ப பாவங்கள் என்று சொல்கிறார்கள் இல்லைங்களா, அந்த மாதிரியாக ஒரு புலன் உயிருக்கு கூட தீமை செய்யாமல் இருக்க வேண்டும். அந்த மாதிரி முழுமையாக அந்த விரதத்தை ஏற்பது என்பது சாமாயிகம். ஐம்பாவம் விட்டு விழுகல் சாமாயிகம். நமக்கு ரத்னகண்ட சிராவச்சாரத்திலே ஆச்சாரிய ஸ்ரீ சொல்வதும் இதே கருத்து தான். ஆசமய முக்தி முக்தம் பஞ்சாகா நாம சேஷ பாவேன சர்வத்ர சாமாயிகா சாமாயிகம் நாம சம்சந்தி. சாமாயிகம் என்ற பெயர் அது ஏன் இதற்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது என்ற கருத்தினை இதில் விளக்குகிறார். ஒருவர் மனவசன காயம் இவற்றால் செய்தல் செய்வித்தல் அனுமதித்தல் ஆகியவற்றால் தான் வகுத்து கொண்ட எல்லைக்குள், திக்கிறதான் அந்த குறிப்பிட்ட எல்லைக்கு மேல நான் போக மாட்டேன், நம்ம வகுத்து கொண்ட அந்த எல்லை இருக்கு இல்லைங்களா, அதுல இம்சை பொய் களவு பற்று ஆகிய 5 பாவங்களுக்கும், இம்சை பொய் களவு காமம், காமம் பற்று என்று வர வேண்டும். காமம் பற்று ஆகிய 5 பாவங்களுக்கும் இடம் தராமல் இருப்பதால் அவர் சாமாயிகம் கை கொண்டு ஒழுகுபவர் ஆகிறார். ஏற்கனவே நம்ம இதை பார்த்தோம். மனவசன காயம் 3 வகையான செயல்பாடுகள். அந்த 3 வகையாகிலும் நம்ம என்ன செய்யக்கூடாது? செய்தல், செய்வித்தல், அனுமதித்தல். தானும் செய்யக்கூடாது, பிறரை வைத்தும் செய்யக்கூடாது, பிறர் செய்வதற்கு அனுமதியும் கொடுக்கக்கூடாது. நம்ம அனுமோதம் என்ற விஷயங்களை நாம் பார்த்தோம். இவ்வாறு அந்த 5 பாவங்களுக்கும் இம்சை, பொய், களவு, காமம், பற்று இவற்றிலே இந்த 5 பாவங்களுக்கும் இடம் தராமல் இருப்பதால் அவரை சாமாயிகம் செய்து கொண்டு வருபவர் என்று கூறுகிறார். அதே அந்த சாமாயிகம் என்ற பெயர் வருகிறது. சாமாயிகம் என்பது ஒப்ப உணர்தல் ஆகும். சமமாக உணர்ந்து கொள்ளுதல், ஒப்ப உணர்தல், எல்லாத்தையும் சமமாக நினைப்பது, சமதா பாவத்தோடு இருப்பது. அதற்காக தான் அதை சாமாயிகம் என்று கூறுகிறார். சமமாக நடந்து கொள்வது அல்லது சமமாக செயல்படுவது, சமமாக எண்ணி செயல்படுவது, ஒப்ப உணர்தல், அதாவது எல்லாம் சமமாக இருக்குது, ஒன்றோடு ஒன்று வித்தியாசம் இல்லாமல் இருக்கும் என்பதை ஒப்ப உணர்தல் என்று சொல்கிறார். முனிவர் எப்போதும் சமதாபாவத்தோடு இருப்பார். முனிவரை பொறுத்த வரைக்கும் அவருடைய அந்த கோலத்திலே அவர் இருப்பது எல்லா நேரங்களிலும் சமதாபாவத்தோடு தான் இருப்பார். ஆனால் இல்லறத்தார் அவ்வாறு இருப்பது, இல்லறத்தாரால் எல்லா நேரத்திலையும் சமதாபாவத்தோடு இருக்க முடியுதானா முடியல. உழவு போன்ற வேலைகளை செய்யும் போதும் சரி, வேறு பணிகளை செய்யும் போதும் சரி, யாருக்காவது ஒரு சின்ன உயிருக்கு அல்லது ஒரு புலன் உயிருக்கு செடி வெட்டுதல் போன்றவற்றிலே அவருக்கு அந்த பாவத்தை இழைக்கிறார். பொய் பேசுவது, அதாவது மறைச்சாலே பொய் தான். அதே போல களவு என்பது பிறர் கொடுக்காத பொருள்களை எடுத்துக்கொண்டால் அது களவுன்னு சொல்லுவாங்க. அதான் பிறன்மனை விழைதல், பிறர் பொருள் அல்லது மிகு பொருள் விரும்புதல், இது போன்ற விஷயங்களை முழுவதுமாக அவர் கடைபிடிக்க முடிவது கிடையாது. முழு அளவிலே அவர் கடைபிடிப்பது லேசான விலகல்கள் அதிலே இருக்கும். எனவே நாளில் ஒரு நாளில் 2 அல்லது 3 வேளைகளில் 2 நாழிகை அல்லது 4 நாழிகை அல்லது 6 நாழிகை சாமாயிகம் ஏற்கும் போது ஒத்த உணர்வை பெறுகின்றனர். சாமாயிகம் என்பது ஒரு வகையான தியானம். அது நம்ம ஏற்கனவே தெரிஞ்சு வச்சிருக்கோம். அது சாமாயிகம் எப்படி செய்யறதுன்றதெல்லாம் பின்னாடி வருது. அதனால இப்ப சாமாயிகம் என்பது அமைதியாக ஒரு இடத்திலே அமர்ந்து கொண்டு செய்வது, அது அடுத்த குரட்பாவிலையும் வரும். அதனால 3 வேளைகளில், 3 வேளைகள்னா சந்தியா காலம் என்று சொல்வார்கள். அந்த விடிகின்ற காலை, மதியம் 12 மணி, மாலை 6 மணி. காலை 6 மணி விடுகின்ற வேளை, மாலை 6 மணி அந்த பொழுது போகின்ற வேளை, மத்தியிலே இருக்கக்கூடிய 12 மணி, இவையெல்லாம் சந்தியா காலம் என்று அழைக்கப்படும். அதனால் அந்த 3 வேளைகளிலும் 2 நாழிகை மொத்தத்தில் சேர்த்து சொல்றாங்க. 2 நாழிகை மொத்தத்தில் செய்யலாம், 4 நாழிகை செய்யலாம், 6 நாழிகை செய்யலாம். நமக்கு இருக்கின்ற கமிட்மெண்ட்டை பொறுத்தது. இதன் குறிக்கோள் நடுநிலை உணர்வோடு இருத்தல் ஆகும். அதான் முதலே பார்த்தோம், சமமாக எண்ணுதல்னா நடுநிலை உணர்வோடு இருத்தல். எதுல இன்பம் துன்பம், உறவு பகை, வருதல் போதல். வருதல் போதல்னா பொருள் நமக்கு வரணும்னு நினைக்கிறது, அல்லது ஐயோ இந்த பொருள் நம்ம விட்டு போகுதேன்னு நினைக்கிறது, அதான் வருதல் போதல். முதலான நிலைகளில் விருப்பு வெறுப்பு கொள்ளாமல் இருப்பதே சாமாயிகம். இதை அந்த சாமாயிகம் இருக்கின்ற நேரத்துல தான் இதை செய்கிறாங்க. முனிவர்கள் மாதிரி எல்லா நேரத்திலையும் இருக்கிறது இல்லை. அதனால அந்த சாமாயிகம் செய்கின்ற நேரத்துல இந்த உணர்வை நாம் கொண்டிருக்க வேண்டும் என்று இதிலே கூறப்படுவதை பார்க்கிறோம். அதுக்கடுத்து அங்க கட்டுன்னு ஒரு வார்த்தை சொன்னார் இல்லைங்களா, கட்டு விடுகாரும் என்று 107வது குரட்பாவிலே சொல்கிறார். அந்த கட்டு என்றால் என்ன? ஒரு தியானம் செய்ய நாம் முடிவெடுத்திருக்கிறோம் என்று சொன்னால் அசையாமல் ஆடாமல் ஒரு தியானத்தை செய்ய வேண்டும் என்பதை நம்ம அடிப்படையாக தெரிஞ்சு வச்சிருக்கோம். அப்ப எந்த விதமான நிலையும் களையாமல் இருக்க வேண்டும். அதை தான் கட்டு விடுகாரம் என்று சொல்லுது. கூரை மயிர் முடி முட்டி நிலை இருக்கை கூறிய கட்டு என்று உணர். கட்டுன்னு சொன்னா என்ன? நம்ம உடையை அணிந்து கொண்டு இருக்கிறோம், வஸ்திரத்தை அணிஞ்சிட்டு இருக்கிறோம், வேட்டி கட்டிக்கிட்டு இருக்கோம்னு வச்சுக்கோங்க. அந்த வேட்டியினை சாமாயிகம் செய்வதற்கு உட்காரும் முன்னால் அல்லது நின்று கொண்டே செய்வது கூட இருக்கிறது, பெரும்பாலும் உட்கார்ந்து செய்வது. அப்ப அந்த உடையினை சரியான முறையிலே இறுக்கமாக கட்டிக்கொள்ள வேண்டும்.
அதே போல மயிர்கட்டு, கேசபந்தனம் என்று, அது வஸ்திர பந்தனம், இது கேசபந்தனம். கேசபந்தனம் என்றால் முடி, முடியை கட்டு விடுது. அதாவது இப்போ கிராப் வெட்டிக்கிறோம். அது முற்காலத்துல எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா குடுமி இருந்தவங்க பார்த்துருப்போம், நம்ம தாத்தா காலத்துலலாம் அதை பார்த்துருப்போம். அவ்வாறு செய்யும் பொழுது அந்த முடியினை என்ன செய்யணும், குடுமி போடும்போது அதையும் நல்லா களைஞ்சிராம இறுக்கமாக போட்டுக்கொள்ள வேண்டும். பெண்களாக இருப்பவர்களும் சாமாயிகம் செய்கிறாங்க. அப்போ அவங்களும் என்ன செய்யலாம், அந்த முடியினை களையாத அளவுக்கு, நல்லா காத்தடிச்சா பறந்து மூஞ்சில் வராத அளவுக்கு, அதனால எந்த விதமான நமக்கு சலனமும் ஏற்படாத அளவுக்கு அதை இறுக்கமாக கொண்டை போடுறாங்கன்னா அந்த மாதிரி கொண்டை போட்டு இறுக்கமாக கட்டி. முட்டி கட்டு, அதாவது முஷ்டி பந்தனம் என்று சொல்வார்கள். ஏதோ ஒரு முத்திரையை வைப்பாங்க இல்லைங்களா, படங்களிலும் கூட நம்ம பார்த்துருக்கோம். அந்த ஆள்காட்டு விரலையும் கட்டை விரலையும் இப்படி வச்சு அந்த தன்னுடைய சமணம் போட்டு அமர்ந்திருக்கிறது அந்த முட்டி மேலே வச்சுக்கிட்டு செய்வாங்க. அப்படி இருப்பது அது முஷ்டி கட்டு, அது நிலையா வச்சிருக்கணும். நிலை இருக்கை கட்டு, நிலை இருக்கைன்னா அமர்ந்திருக்கின்ற அந்த நிலையில கால்களை அப்படி இப்படி மாற்றி போடக்கூடாது. அமர்ந்தா அமர்ந்த நிலையிலே இருக்கணும். பரியாங்க பந்தனம் என்று சொல்வார்கள். பரியாங்க ஆசனம் என்று சொல்றாங்க இல்லையா, அது மாதிரி இது பரியாங்க பந்தனம், பரியாங்க ஆசனம், பல்யாங்க ஆசனம் என்று சொல்வார்கள். இவற்றை இறுக்கமாக முடித்துக்கொண்டு, இறுக்கமாக முடித்துக்கொண்டுன்னா அதுல எந்த விதமான அவிழ்தலும் இருக்கக்கூடாது. உடையோ முடியோ அல்லது முட்டியில இருந்த அந்த இதை இடத்த மாற்றி வைக்கிறதோ, அதே போல் உட்கார்ந்துருக்க நிலையில நிமிர்ந்து உட்கார்றது, அப்புறம் குனிஞ்சி உட்கார்றது, காலை மாற்றி போடுறது, கொஞ்சம் இடுப்பு அசைச்சி பார்க்கறது, வலிக்குதுன்னு சொல்லிட்டு ஏதாவது ஒரு இறுக்கமாக இருக்கும், அவையெல்லாம் இருக்கக்கூடாது என்பதைத்தான் இங்கே இந்த கட்டுகள் அவிழாத வரை, இவையெல்லாம் ஒரு கட்டுகள், அவிழாத வரை சாமாயிகம் செய்ய வேண்டும். அது அவிழ்ந்துட்டா சாமாயிகமானது களைஞ்சு விட்டதுன்னு அர்த்தம். இதை வந்து நமக்கு ஆச்சாரிய ஸ்ரீ ரத்னகட ஸ்ராவச்சாரத்தில் மூர்த்தரூக முஷ்டிவாசோ பந்தன் பர்யங்க பந்தனம் சாபி ஸ்தானமுபவேசனம் வா சமயம் ஜானந்தி சமயஞா. சாமாயகத்துக்கு ஆயத்தமாக இருக்கின்ற ஸ்ராவகன். இதில் பாருங்க, முஷ்டி, வாசம், வாசன்னா அதனுடையது, பந்தம், பரியங்க பந்தம், இது போன்றவைகள் எல்லாம் நிலையாக வைத்திருக்க வேண்டும். சாமாயிகத்துக்கு ஆயத்தமான ஸ்ராவகன் தன்னுடைய தலைமுடி, கைகள்லாம் அந்த முத்திரை வைக்கும், ஆடை இவற்றை கட்டிக்கொண்டு இவற்றை மறுபடியும் நாம் அவிழ்க்கும் வரை சமதா பாவனையுடன் அமர்ந்து சாமாயிகம் செய்வேன் என்று நியமம் செய்து கொள்வது சாமாயிகம்.
அவை அங்கே என்ன சொல்றாங்க, அது அவிழ்ந்துட்டா நிறுத்தினோன்றாங்க. இங்க சொல்லும்போது அதே கருத்து தான். சமதாபாவன் அமர்ந்து சாமாயிகம் செய்வேன், இவற்றை மறுபடியும் நான் அவிழ்க்கும் வரை நானா எழுந்திருச்சு தான் இதெல்லாம் மறுபடியும் வேட்டினா அவிழ்த்து கட்டுறது, முடியை தட்டி மறுபடியும் கொண்டை போடுறது அல்லது குடுமி போடுறது, இவற்றையெல்லாம் அதன் பிறகுதான் நான் செய்வேன், அது வரைக்கும் சாமாயிகம் செய்வேன் என்று நியமம் செய்வது சாமாயிகம். ஒரு கால் இடையில் மனதில் சஞ்சலம் ஏற்பட்டால் விரதத்தை நிறுத்திவிடலாம். இந்த இடத்துல அவர் ஆச்சாரிய ஸ்ரீனுடைய உரையில என்ன சொல்றாங்கன்னா, இந்த மாதிரியான ஒரு கருத்து சொல்லப்படுகிறது. மனதில் சஞ்சலம் ஏற்பட்டு விட்டது, நம்ம என்னென்ன நினைக்கணும் அல்லது தியானம் செய்யணுன்றதெல்லாம் பின்னாடி வருது. அந்த மாதிரி இருக்கும்போது அதில் ஏதாவது நம்முடைய மனம் ஒருமைப்படாமல் போய்விட்டு விட்டால் அந்த நேரத்துக்கு அந்த விரதத்தை விட்டுடலாம். அது சுத்தமாக அந்த விரதமே கைவிடக்கூடாதுன்னு இல்லை, அடுத்த வேலையில செய்ய வேண்டும். அப்படி இந்த கருத்து ரத்னகண்ட சிராவகச்சார உரை நூலிலே கூறப்படுவதை நாம் பார்க்கிறோம். சஞ்சலமான எண்ணம் அதிகமாக இருப்பின் உடைகளை அவிழ்ப்பது தன்னுடைய செயலுக்கு உட்பட்டதாக இருப்பதால் உடைகளை தானே அவிழும் வரை அதிக நேரம் சாமாயம் செய்யலாம். இப்ப நம்ம உடையை அவிழ்த்து கட்டுவது என்பது நம்முடைய செயல்தான். சஞ்சலமான எண்ணம் இருக்குன்னா அதை நாம் என்ன செய்யணும், உடைகள் தானே அவிழும் வரை செய்யணும். அந்த உடைகள் வந்து ஏதோ ஒரு அசைவினால அவிழுதுன்னா அப்ப நிறுத்திக்கலாம். அதைத்தான் இந்த இடத்துல சொல்லும்போது இங்க வடமொழியில சொல்லும்போது ஒரு சில வார்த்தைகள் மாறுபட்டு இருக்கிறத பார்க்கலாம். சிரோபந்தனம்னா முடி, தலைமுடி முடிப்பு. அங்க கேசபந்தனம்னு பார்த்தோம். இங்க உரை நூலில் அந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. இவையெல்லாம் தெரிந்து கொள்வதற்காக தான். அஸ்தபந்தனம்னா கை கட்டு, அஸ்தம் என்றால் கை தெரியும் இல்லையா. வஸ்திரபந்தனம் உடைக்கட்டு, பல்யாங்காசனம் அமர்ந்த நிலை, காயோத்சர்க்கம் நின்ற நிலை, இவையெல்லாம் சாமாயிகத்தினுடைய நிலையாக கூறப்படுவதை நாம். இப்ப நம்ம கட்டு என்றால் என்ன அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். அப்புறம் எங்க இடம், அந்த சாமாயிகம் செய்யது எந்த இடத்துல நம்ம செய்யணும். ஒரு சிறை இல்லம் பிறவுழியானும் மருவுக சாமாயிகம். ஒரு சிறை இல்லம், தன்னுடைய வீட்டிலே தனியான ஒரு இடத்தில் செய்ய வேண்டும். பிற விழியானம், பிற விழினா பிற இடங்கள்ல, பிற இடம்ன்றது என்னன்னா உரைநூல்களில் கொடுக்கப்பட்டிருப்பது கோயில், பூங்கா, ஆற்றங்கரை போன்ற இடையூறு இல்லாத இடங்களில் சாமாயிகம் செய்தல் வேண்டும். ஏன் ஒரு சிறை இல்லம்னு கொடுக்குறாங்கன்னா, இப்போ நான் சாமாயிகம் செய்ய போறேன்னா நடுஹாலில் வந்து உக்காந்துக்கிட்டு நான் சாமாயிகம் செய்ய போறேன், எல்லாரும் அவங்கவுங்க யாரும் என்னை டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது, குறுக்க நெடுக்க போகக்கூடாது, சத்தம் வரக்கூடாது, இப்படியெல்லாம் நாம் செய்யக்கூடாது. நம்ம வீட்டிலே ஒரு தனியான ஒரு இடம் இருக்கும், சாமி ரூமாக இருக்கலாம், அங்கே கதவு சாத்துறதுக்கான வழி இருக்கும். இல்லைன்னா வீட்டில் பின்னாடி ஒரு கடைசியாக ஒரு ரூம் இருக்கும், அங்கே அதிகமாக நம்ம படிப்பு அறையாக கூட வச்சுருக்கலாம், நம்ம பசங்களை வச்சுக்கிட்டு இருக்கிற படிப்பு அறையாக கூட இருக்கலாம். அந்த இடத்துல யாரும் டிஸ்டர்பன்ஸும் வராத மாதிரி, அவங்களுக்கு இங்கே வேலை இல்லை, நம்ம ஒரு சிறை இல்லை, அங்கே போனால் ஒரு சிறையில் இருக்கிற மாதிரி இருக்கின்ற அந்த அறையில் உட்கார்ந்து தான் சாமாயிகம் செய்யணும். நம்ம நட்ட நடுவில் உட்காந்துட்டு நான் தான் குடும்பத் தலைவர், நான் சாமாயிகம் செய்ய போகிறேன், யாரும் டிஸ்டர்ப் பண்ணக்கூடாதுன்னு மற்றவங்களுக்கான அந்த இடையூறுகளை நம்ம செய்யக்கூடாது, நம்ம சாமாயிகம் செய்கிறவங்க செய்யக்கூடாது. அப்படி செய்தால் நமக்கு இடையூறு தானாக வந்துடும். வெளியிருந்து வரவங்களுக்கு அது தெரியாமல் இருக்கலாம், ஏதாவது ஒன்று இருக்கும். அதனால தான் இந்த இடத்துல தனது வீட்டிலே தனியான ஒரு இடத்தில் செய்ய வேண்டும். அல்லது கோவில் அமைதியான இடமா இருக்கும், அங்கே செய்யலாம். பூங்காவிலையும் வந்து அந்த குறிப்பிட்ட நேரத்தில் அமைதியான இடத்துல உட்காந்து செய்யணும். ஆற்றங்கரை, இன்னும் நிறைய இடங்களை பற்றி இதை சொல்லலாம். தோப்பு, வனம், காடு கூட பின்னாடி நமக்கு ரத்னாண்டக சிராவச்சாரத்தில் வரும்போது வரும். என்னன்னா இடையூறு இல்லாத இடங்களில் நாம் செய்யும்போது அங்கு இடையூறு நேராது இருக்கணும். அந்த மாதிரி இடத்துல பார்த்து செய்ய வேண்டும். அதே தான் நமக்கு இந்த இடத்துல சொல்லும்போது ஏகாந்தே சாமாயிகம் நிர்வியாக்ஷேபே வனேஷு வாசுஷு ச சைத்யாலயேஷு வாபி ச பரிசேதவ்யம் பிரசந்தியா. ஏகாந்த தனியான இடம், நிர்வியாக்ஷேப யாராவது அக்ஷேபம், அதாவது அந்த இடத்துல இடையூறு செய்யாத இருக்கக்கூடிய வனே வனம் காடு, வாஸ்து வீடு, சைத்தாலயம் கோயில், வாபி குளக்கரை, இந்த மாதிரி இடங்களை பற்றி சொல்றாங்க. சாமாயிகத்தை செய்வதற்கு ஏற்ற இடமாவது சந்தடியற்ற வீடு, தனிமையான இடம், வனம், யாரும் வசிக்காத வீடு, தர்மசாலை அல்லது ஆலயம், மலை, குகை முதலியவை. இத்தகைய இடங்களில் அமைதியாக சாமாயிகம் செய்யலாம். அதே நேரத்துல சாமாயிகத்தை மகிழ்ச்சியோடு செய்தல் வேண்டும். சாமாயிகத்தின் இடையில் ஏதேனும் இடையூறு ஏற்பட்டால் அதனை உபசர்க்கமாக கருதி பொறுத்து கொள்ள வேண்டும். ஒரு பொது இடத்துல நம்ம செய்கிறோம், அங்கே ஏதோ சத்தம் வருதுன்னா நம்ம அதன் மீது கவனம் செலுத்தாமல் அது நமக்கு ஒரு இடையூறு, அதை நாம் பொறுத்து கொள்ள வேண்டும் என்ற உணர்வோடு சாமாயிகத்தை தொடர்ந்து செய்ய வேண்டும் என்று இதிலே கூறுகிறார். எப்படி கட்டு என்பதை பற்றி பார்த்தோம், எப்படி அமர்ந்து செய்வது என்பது. அதே போல எந்த இடத்திலே செய்ய வேண்டும் என்பதை பார்த்தோம், எந்த நேரத்திலே செய்ய வேண்டும், எந்த காலத்திலே நாம் செய்ய வேண்டும்.
சேதியம் வந்தனை பட்டினி ஆதியாய் போதிய காலம் அதற்கு. எந்த காலத்திலே செய்வது? சேதியம் வந்தனை, பகவானை நம்ம கும்பிடும்போது அப்படின்னா இறை வழிபாடு, கோயிலுக்கு சென்றாலும் சரி வீட்டில் இருந்தாலும் சரி, அந்த இறை வழிபாடு செய்கின்ற நேரம். பட்டினி, பட்டினி என்றால் உபவாசம் அல்லது அந்த ஒருவேளை உணவு சாப்பிடணும்ல, அது அஷ்டமி சதுர்தசி போன்ற விரத நாட்கள், இவற்றிலே சாமாயிகம் செய்வதற்கு பொருத்தமான நாட்களாகும். அதாவது என்ன சொல்றாங்கன்னா, விரதம் என்று நாம் ஒன்று ஏற்றுக்கொண்டு விட்டால் சாமாயிகத்தை கட்டாயம் செய்யணும். அதுக்காக தான் இந்த இதை சொன்னாங்க. இறை வழிபாடு செய்யறோம், அந்த நேரத்திலே சாமாயிகம் செய்யலாம், செய்ய வேண்டும். முக்கியமாக விரதங்களை நாம் ஏற்றுக்கொண்டிருக்கின்ற தினங்களிலே அவசியம் சாமாயிகம் செய்ய வேண்டும். அதனாலதான் அதை பொருத்தமான நாட்கள் என்று சொல்கிறார். அதற்காக நம்ம அந்த விரதம் ஏற்றுக்காத நாள் செய்யக்கூடாதான்னா அப்படி இல்லை, தினந்தோறும் சாமாயிகம் செய்ய வேண்டும். அது முடியாம இருக்கிறவங்களுக்கு தான் இதெல்லாம். விரதம் ஏற்றுக்கொண்ட நாளில் தான் எனக்கு கொஞ்சம் சாமாயிகம் செய்யறதுக்கு டைம் கிடைக்குது அப்படின்றவங்களுக்கு அந்த நாளில் செய்யலாம். ஆனால் தினமும் சாமாயிகம் செய்ய சந்தர்ப்பம் இருக்கின்றதுன்னா பொதுவாக எல்லா நாட்களிலும் சாமாயிகம் செய்ய வேண்டும். அப்படி பொதுவாக எல்லா நாட்களிலும் செய்ய முடியாதவங்களா அந்த விரத நாட்களிலாவது செய்தல் வேண்டும். அதற்காகத்தான் அந்த குறிப்பிட்ட விஷயத்தை நமக்கு சொல்லி. வியாபார வைமன சியாத்மி நிர்விருத்தியா மந்தர அந்தராத்மா வினிருத்யா சாமாயிகம் பத்னி அந்து உபவாசே சைகபுக்தே வா. உபவாசம் சைகபுக்தே, உபவாசம் இருப்பது முழு நாளும் உணவு ஏற்றுக்கொள்ளாமல் 48 மணி நேரத்தை நம்ம சொல்கிறோம், 36 மணி நேரம்லாம் நம்ம பார்த்துருக்கோம். அந்த உபவாசனுடைய விவரத்தை நம்ம ஏற்கனவே ரத்னாகர சிராவகச்சாரத்தினுடைய உரையில பார்த்தோம். அதுபோல் உபவாசம் இருக்கும்போதோ ஒருவேளை உணவு விரதம் இருக்கிறவங்க பெரும்பாலும் என்ன செய்கிறாங்க, ஏகபுக்தம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி இருக்கும் பொழுதும் இல்லற வாழ்வின் சிந்தனை, சொல், செயல் ஆகியவற்றின் செயல்களை விட வேண்டும். அந்த நேரத்தில் இல்லற வாழ்வினுடைய அதை பற்றிய சிந்தனை, சொல், செயல் இருக்கக்கூடாது. உபவாசம் அல்லது ஒருவேளை உணவு விரதங்களை ஏற்று சாமாயிகம் செய்ய வேண்டும். இயன்றால் நாள்தோறும் 3 வேளைகளை செய்ய வேண்டும். ஏற்கனவே பார்த்தோமே, அந்த மாதிரி 3 வேளைகள் முடிந்தவரை அதை செய்வதற்கு முயற்சி செய்ய வேண்டும். அந்த நேரத்திலே யாருடனும் பேசாமல் மௌனமாக இருக்க வேண்டும். ஏன்னா சாமாயிகம் செய்யும்போது அது வந்து அடிப்படை, மௌனமாக இருக்கணும்.
சமதாபாவத்துடன் மூக்கின் நுனியில் பார்வையை நிறுத்தி, அது தியானம் செய்யும் போது சொல்லுவாங்க, இந்த மூக்கினுடைய நுனியை ரெண்டு கண்ணாலையும் பார்த்துக்கிட்டே இருக்கணும் அப்படின்னு. சில பேருக்கு கண்ணை மூடிக்கொண்டு சாமாயிகம் செய்வதும் இருக்கிறது. இந்த இடத்துல அதை சொல்றார், ஒரு டெக்னிக்கல் விஷயமா சொல்றார். நிறுத்தி நல் சிந்தனையில் ஈடுபட வேண்டும். அது என்னென்ன சிந்தனை என்பதை குறித்து பின்னாடி நமக்கு கூறுகிறார்கள். அப்ப இந்த காலம் என்ற விதமான காலம் என்பதை குறித்து நம்ம இதில் பார்க்கணும். அதாவது முக்கியமாக சேதிய மந்தனை, அதாவது இறை வழிபாடு செய்கின்ற நேரம், விரதங்கள் உபவாசங்கள் இருக்கின்ற அந்த காலத்திலே அவசியம் சாமாயிகம் செய்ய வேண்டும். மற்ற நாள்களிலும் 3 வேளைகளிலும் சாமாயிகத்தை செய்வது சிறந்தது. 3 சந்தியா காலம் என்று சொல்வார்கள். அதை ரொம்ப ஞாபகம் வச்சுக்கணும். எந்த நேரத்தில் வேணாலும் செய்யலாம்னு செய்யக்கூடாது. அந்த சந்தியா காலங்களுக்காகத்தான் அந்த 3 வேளைகள் என்று சொல்வார். சந்தியா காலத்திலே நாம் சாமாயிகம் செய்யணும். இப்போ இந்த மாதிரி செய்தால் அதனுடைய பலன் என்ன? பெற்ற வகையினால் சாமாயிகம் உவப்பின் முற்ற நிறையும் பதம். மேலே குறிப்பிட்ட விதத்தில் முறையாக சாமாயிகத்தை விருப்பத்தோடு கடைபிடித்தால் இவ்விரதம் முழுமையாக நிறைவேறும். சாமாயிக விரதம் எப்ப முழுமையாக நாம் செய்ததாக ஆகும்னா, கட்டு விடுகாரம் செய்ய வேண்டும். நம்ம பார்த்துட்டோம். உடையை கட்டிக்கொள்வது, முடியை முடிந்து கொள்வது, இருக்கை அதில் அசைவில்லாமல் இருப்பது, மௌனமாக இருப்பது, இவையெல்லாம் சாமாயிகம் செய்யும்போது நாம் கடைபிடிக்க வேண்டும். ரெண்டாவது, அதற்கான இடம், எந்தெந்த இடத்திலே நாம் சாமாயிகம் செய்ய வேண்டும் என்பதையும் பார்ப்போம். அதே போல காலம், அந்த காலம் எந்த காலத்திலே அதை செய்ய வேண்டும். இந்த எல்லா விதமான அறிவுரைகளையும் பின்பற்றி விருப்பத்தோடு அந்த சாமாயிகத்தை நீ செய்யும் பொழுதுதான் இந்த விரதம் முழுமையாக நிறைவு பெறுகிறது என்று இதிலே நமக்கு கூறுவதை பார்க்கிறோம். ரத்னகண்ட சிராவச்சாரம் சாமாயிகம் பிரதி திவசம் யதாவதப்ய நலசேன சேதவ்யம் விரத பஞ்ச கம் பரிபூரண காரணம் அவதான யுத்தேன. சாமாயிகம் செய்யும் போது 5 பாவங்களை முழுதளவு தியாகம் செய்வதால் இது 5 மகாவிரதத்துக்கு சமமானதாகும். ஏன்னு கேட்டால் அந்த நேரத்தில் அணுவிரதத்திலே அந்த ஒரு புலன் உயிருக்கு நாம் இல்லறத்தில் இருப்பவர்கள் வழக்கமாக செடி கொடி போன்றவற்றுக்கெல்லாம் தீங்கு இழைக்கிறோம். அதுவும் இந்த சாமாயிகம் செய்யும்போது இல்லைன்றதால அந்த சாமாயிகம் செய்கின்ற சமயத்திலே அந்த சிராவகன் மகாவிரதத்தை செய்வதாக இங்கு நிலைமை ஏற்படுது. ஆதலால் என்ன செய்யணும்னா, சோம்பலை விட்டு மனதை ஒருநிலைப்படுத்தி நாள்தோறும் சிராவகன் சாமாயிகம் செய்ய வேண்டும். அதற்கு சோம்பல் படக்கூடாது. சாமாயிகம் செய்வது என்பதை ஒரு பர்டனா, அதாவது மனதுக்கு இது என்ன செய்தா வேண்டியது இருக்க அப்படின்ற மாதிரி நினைக்காமல் அந்த சோம்பலை விட்டு மனதை ஒருநிலைப்படுத்தி செய்ய வேண்டும். அது எப்போ வரும்னா, சாமாயிகத்தின் பயனை உணர்ந்தவன் மகிழ்ச்சியோடு இதில் ஈடுபடுகிறான். சாமாயிகத்தினுடைய பலன் செய்ய செய்ய அந்த மனதிலே அந்த ஆன்ம உணர்வு அதிகமாக அதிகமாக அந்த இன்பம் உள்ளுக்குள்ளே பெருகுகிறது. அப்ப அது மகிழ்ச்சி தானாகவே வந்துவிடும். சாமாயிகம் செய்ய வேண்டும் என்ற அந்த எண்ணம், அந்த நேரம் வந்தால் இதை நாம் செய்தாக வேண்டும், அதை மகிழ்ச்சியோடு அவன் செய்யப்படுகிறான். அப்ப அவனுடைய மனதை வந்து நம்ம சமந்தபத்திர ஆச்சாரியார் என்ன சொல்கிறார், ஸ்ரீ சமந்தபத்திர ஆச்சாரியார் பிரசன்ன சித்தம் என்று அதில் குறிப்பிட்டார். பிரசன்னம் என்றால் தெரியும், மகிழ்ச்சியான, மிக மகிழ்ச்சியாக இருக்கக்கூடிய சித்தம், மனம், அவரை உடையவனாக அவன் சாமாயிகத்தின் பயனை உணர்ந்தவன் ஆகிறான் என்று இதிலே நமக்கு குறிப்பிடுகிறார்கள். இப்போ நம்ம இது வரைக்கும் சாமாயிகம் செய்ய வேண்டும் இடம் அதெல்லாம் பார்த்தோம். அப்போ சாமாயிகம்னு என்ன? சாமாயிகம்னா கண்ணை மூடிட்டு உட்காந்துருக்கிறதா? எப்படி சும்மா உட்காந்துருக்க முடியும்? நம்ம மனது சிந்திக்காதா? அப்போ அதற்கெல்லாம் எப்படி நாம் கட்டுப்படுத்த வேண்டும், சாமாயிகத்தின் போது என்னவற்றையெல்லாம் நாம் சிந்திக்க வேண்டும் என்பதையெல்லாம் இந்த நூல் கூறியிருக்கிறது. அதை நம்ம அடுத்த பகுதியிலே நாம் பார்க்கலாம் என கூறி இந்த சாமாயிகத்தினுடைய இந்த பகுதியினை நிறைவு செய்யலாம். தொடர்ச்சியாக நல்லறம் என்கின்ற அந்த யூடியூப் சேனல் மூலமாக நாம் சமண அறக்கருத்துக்களை பயின்று வருகிறோம். நல்லறம் என்கின்ற இந்த யூடியூப் சேனலுக்கு தாங்கள் தொடர்ந்து சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவு அளிக்குமாறும், மற்றவர்களிடம் இது குறித்து தெரிவித்து அவர்களும் சப்ஸ்கிரைப் செய்து பார்க்க துணை புரியுமாறும் பணிவோடு கேட்டுக்கொள்கிறேன். தங்கள் கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸிலே பதியவும், தங்களுக்கு இப்பதிவு பிடித்திருப்பின் லைக் என்கின்ற அந்த பகுதியினை கையால் தொட்டு ஆதரவு தெரிவிக்குமாறும் பணிவோடு கேட்டுக்கொள்கிறேன். வாய்ப்புக்கு நன்றி. ஜெய் ஜினேந்திரா.